Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு ஃப்ரைடே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நேற்று எடுத்த வீடியோ. நேற்று பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருந்தது. பக்கத்தில் இருக்கிற நம்ம சிவன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தேன். அந்த வீடியோவும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வெள்ளிக்கிழமைன்றதுனால அடுப்பு மேடையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு டைல்ஸில் ஸ்வஸ்திக் வரைஞ்சிருந்தேன். அப்புறமா அடுப்பில் குட்டியாக மஞ்சள் தூள் வச்சு தான் நான் எப்பயுமே குட்டியாக ஒரு சின்ன கோலம் போடுவேன். அதேமாரி அழகாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா மணி பிளான்ட்டுக்கு தண்ணியெல்லாம் மாற்றி வச்சிட்டேன். முந்திலாம் மணி பிளான்ட் வச்சா வாடி போயிடுங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே தளர்ந்து வருது. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளருது. இது கொடி மாதிரி எடுத்து விட்டோன்னா நல்லா வளரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா கொடி மாதிரி இது எடுத்து விடணும். இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கும்போது. அதுக்கப்புறமா இந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு என் பொண்ணோட ஸ்கூலில் தாங்க கொடுத்துருந்தாங்க. அவள் டென்த்து படிக்கிறா. இப்போ டென்த்தில் தேர்ட் ரேங்க் வாங்கியிருந்தா. அதுக்காக வந்துட்டு அவளுக்கு குட்டியாக ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க ஸ்கூல்லேருந்து. டிஃபன் பாக்ஸ் ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. மூணு அடுக்கு வச்சு டிஃபன் பாக்ஸு நல்லா ரொம்பவே சூப்பராகவே இருந்தது. அவங்க மிஸ்ஸு வந்துட்டு ஒரு நாலு பேனா கொடுத்துருந்தாங்கங்க. குழந்தைங்களுக்கு அப்பப்போ குட்டி குட்டியாக பேனா அந்த மாதிரிலாம் கொடுத்து என்கரேஜ் பண்ணுவாங்க குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்காக. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி குட்டி கிஃப்ட் அப்பப்போ கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த குட்டி பாக்ஸ் வந்துட்டு கோவிலில் கொடுத்ததுங்க. சஷ்டி விரதம் இருந்து திருக்கல்யாணம் பார்க்க போகும்போது அங்கே எல்லாருமே அங்கே முருகருக்கு முருகர் கோயிலில் கல்யாணம் பார்த்துட்டு அங்கே பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறமா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மொய் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே அங்கே மொய் கொடுக்கும்போது அப்போ வந்துட்டு இந்த பாக்ஸ்க்குள்ளே மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இதெல் பூ எல்லாமே வச்சு சூப்பராக இந்த பாக்ஸ் கொடுத்தாங்க. ரொம்பவே இந்த பாக்ஸ் அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா நான் நேற்று நைட் வந்துட்டு கோவிலுக்கு தாங்க கிளம்பியிருந்தேன். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலில் அன்னாபிஷேகம் நடக்கும் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு தாங்க கிளம்பியிருந்தேன். குழந்தைங்களாம் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்தோடனே நான் வரலம்மா, பரீட்சை இருக்குது, நான் படிக்கணும், நீங்கள் போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் மட்டும்தாங்க கிளம்பியிருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. அது மாதிரி அங்கே விளக்கு போட்டிருந்தேன். என் பொண்ணு வந்தால் நான் விளக்கு போடுறது எல்லாமே வீடியோ எடுப்பேன். நான் மட்டும் போனதுனால விளக்கெல்லாம் போட்டு சாமி மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதம் வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் குட்டியாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி சாதமாவது எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நல்லபடியாக போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கொடுத்த பிரசாதம் கொஞ்சம் அந்த டப்பாவில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் வீட்டுக்காரர் லாஸ்ட்டாக வந்ததுனால பிரசாதம்லாம் காலி ஆகிடுச்சி. இருந்தாலும் நான் நான் பிரசாதம் வாங்கி வச்சதால் அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்களுக்கும் அவருக்கும் வீட்டில் கொண்டாந்து கொடுத்தாங்க. சிவனோட பிரசாதம் அன்றைக்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லபடியாக அவங்களுக்கு பிரசாதம்லாம் நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். சிவபெருமானோட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்திராம்பிகை சந்திரமௌலீஸ்வரர். சந்திராம்பிகை அம்மன் வந்துட்டு சைடில் இங்கே வச்சுருப்பாங்க. சந்திரமௌலீஸ்வரர் நேரில் இருக்கார் பாருங்க நேராக. நம்ம சிவனோட பேர் சந்திராம்பிகை சந்திரமௌலீஸ்வரர். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.